அனைவருக்கும் வணக்கம். ஈஸ்வரி அஸ்ட்ரோ வேர்ல்டு சேனலில் இன்றைய ஜோதிட தகவல், நாங்கள் கும்பிடுற குலதெய்வம் சரியானதா அப்படின்னு நம்மள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசனம் போடுறோம். துலாம் உதயம், உதயத்தை நோக்கி குரு பகவானே வர்றாரு அப்படிங்கிறப்ப தெய்வத்தை பற்றி கேள்வி அப்படிங்கிறது சரியானது தான். இருந்தாலும் அவங்க கும்பிடுற தெய்வம் சரியானதா அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா? அப்போ உதயத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கவிப்பு, கவிப்பு கவிக்கிறது ஐந்து கூடிய நாலு ஐந்து கூடிய சனி பகவானை. அப்போ இங்கே ஐந்தாம் இடம்தான் குலதெய்வம். அப்போ அந்த அதிபதியே கவிப்பு கவிக்கிறதுனால இவங்க வந்து கும்பிட்ற குலதெய்வம் சரியானது அல்ல, இவங்க மாற்றி வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. மேலே அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அவங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கப்பட்டது. இது போல் பிரச்சனை உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஜாமக்கோல் பிரசனம் மூலம் தீர்வு தரப்படுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.